அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காக்கத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாட வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்தோட நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்ப இருக்கிற காலகட்ட சூழ்நிலையில நிறைய மக்கள் லோனை வாங்கிக்கிட்டு அவதிப்படுது. இந்த வாரம் இந்த குழு, அந்த வாரம் அந்த குழு, அந்த மாசம் அந்த டியூ இந்த டியூ அப்படின்னு சொல்லி நிறைய கடன் பிரச்சனை. இப்ப வீட்டுல பொருளாதாரம் அதிகமா புழங்குறதுக்கும் உங்க வீட்டுல லட்சுமி அப்படியே டேரா போட்டு தங்குறதுக்கும் ஒரு அற்புதமான manthreegam கலந்த ஒரு தாந்திரிகம். அதுக்காக சாமி சொல்றாருன்னு கூரை வச்சுக்கிட்டெல்லாம் கொட்டிடாது, நீங்களும் கொஞ்சம் உழைக்கணும். இருந்தும் வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரு 5000 10,000 பணம் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியில அதை செலவழிக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான manthreegam கலந்த ஒரு தாந்திரிக முறை. வெள்ளிக்கிழமை கால நேரம் பெண்கள் செய்யலாமா ஆண்கள் செய்யலாமா? ரெண்டு பேரும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை கால நேரம் ஒரு மஞ்சள் கலர் துணியில ஒரு அரை கிலோ கருப்பு கொண்டக்கடலை, கொஞ்சம் போல வெற்றி வேறு, கொஞ்சம் போல பச்சை கற்பூரம், இந்த 3 பொருளையும் அந்த மஞ்சள் கலர் துணியில மூட்டையா கட்டி, இன்னும் ஒரு மஞ்சள் கலர் துணியில ஒரு கறி துண்டு, 1 ரூபா காயின்னு, கொஞ்சம் போல சாம்பிராணி. ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டுவாங்க இல்லையா, ஒரு பக்கத்துல தேங்காய், இன்னும் ஒரு பக்கத்துல அந்த பொறி, அந்த நெய்யை அடைக்கப்பட்ட தேங்காய், அந்த தலையில வச்சோம்னா ரெண்டு பக்கமும் தொங்கும். இருமுடியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த மஞ்சள் கலர் மூட்டையை இந்த பக்கம் ஒரு மூட்டை, இந்த பக்கம் ஒரு மூட்டை, நடு சென்டர்ல கட்டி ஒரு 3 நாளைக்கு வாழலையில வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச வேத மந்திரங்கள் இல்ல குலதெய்வத்தினுடைய நாமம், அப்படி இல்லைன்னா குபேரரே நமக, மகாலட்சுமியே நமக. எப்படி? குபேரரே நமக, மகாலட்சுமியே நமக. இந்த நாமத்தை 108 தடவை குங்குமத்தால் அந்த மூட்டைக்கு அர்ச்சனை பண்ணி வெள்ளிக்கிழமை சாயந்தர நேரம் வாசல்ல கட்டி விடுங்க, தலைவாசல்ல. சரியா? அதுக்கு பிறகு என்ன பண்றீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியமா பண்ணிட்டு வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க கிட்ட எல்லாம் 101 ரூபாய் இல்லை 51 ரூபாய் இல்லை 21 ரூபாய், எத்தனை நபர் இருந்தாலும் சரி, அத்தனை பேர் கையிலையும் கொடுத்து பீரோல்லையோ இல்லை கல்லாப்பெட்டியிலையோ இல்லை ரெங்கு பெட்டியிலையோ ஒரு மஞ்சள் பையிலையோ வைக்க சொன்னால், அதுக்கு பிறகு உங்க வீட்டுல பணப்புழக்கம் ஜாஸ்தியா இருக்கும். நல்ல வழிகளை அது செலவழிய பயன்படும். நான் சொல்ற புரியுதா? இதை செய்யுங்க. இல்லை எங்களுக்கு மகாலட்சுமியோட சக்கரம் வேணும், இல்லை குபேரரோட சக்கரம் வேணும், இல்லை வேற மாதிரியான மைப்பொருள்கள், வேற மாதிரியான தாந்திரிகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் தேவைன்னா அந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. தமிழில் ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு சிறிய காணிக்கையின் பேரில் இந்த பொருளை அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.